மௌலவிக்கு சம்பளம் கொடுத்தாச்சு, மொயினாருக்கும் சம்பளம் கொடுத்தாச்சு.
ஆ ஆ
லைட் பில் கொஞ்சம் கிடக்கு, கட்டணும். கண்டிப்பாக பேலன்ஸ் காசு இருக்கு. என்ன செய்ய தலைவரே?
பாப்போம் பாப்போம் எல்லா கணக்கையும்.
பாருங்க,
பள்ளிக்குள்ளே அந்த பேனொண்டு வேலை செய்ய எல்லாம் பார்த்தேன், எல்லாம் பார்த்தானே?
அதெல்லாம் பார்த்தாச்சோ. ஆ
ஆஹா, மிச்ச பேலன்ஸ் இருக்கேனே, பேலன்ஸை கொண்டு போய் நம்ம அக்கௌண்ட்டில் போட்டுருங்க, சரியா?
ஆ ஆ சரி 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 தலைவரே,
சரி
தலைவர் இருக்காருன்னு வாங்க போய் பார்ப்போமா? சரியா
தம்பி, இந்த ஊருக்குள்ளே வாங்க வேண்டிய மாத வசூலெல்லாம் எடுத்துட்டீங்கண்ணே?
அதெல்லாம் எடுத்தாச்சு தலைவரே. எல்லாம்
தலைவர்? அஸ்ஸலாமு அலைக்கும்.
கடை வசூலெல்லாம் வந்துட்டா?
கடை வசூல் எல்லாம் வந்துட்டு ஓ.
வலைக்கும் இஸ்லாம். வாங்களே,
உங்களை தான் தலைவரை சந்திக்க வந்தேன் நான்.
என்ன விஷயம் தம்பி சொல்லுங்க.
தலைவரே, என் மகனுக்கு சோம் இல்லை, ஹாஸ்பிட்டலால் நிறைய துண்டுகளும் தந்திருக்காங்க. இப்போ உங்களோட பள்ளியால் வந்துட்டு எங்களுக்கு ஒரு கடிதம் நீங்கள் தரணும் தலைவரே. இப்போ நாங்கள் வசூல் எடுக்கிறதுக்கு இப்போ ஒரு ஆதாரம் இல்லாமல் நாங்கள் போய் வெளியில் போய் எடுக்க இல்லாதே. இந்த அறிக்கை அந்த டீட்டெயில் ஃபைல் எல்லாம் இந்த அறிக்கை 50 லட்சம் ரூபா காசு எங்களுக்கு ஹாஸ்பிட்டலால் கேட்டிருக்காங்க. அதை எடுக்கிறதுக்குரிய வசதி வாய்ப்பு எனக்கு இல்லை தலைவரே. நான் ஒரு கூலி தொழில் செய்கிறவன், இப்போ என்னால் அந்த அளவுக்கு திரட்டே இல்லாது. அதான் உங்கள்கிட்ட பள்ளியை கடிதம் ஒன்று எடுப்போம்னு சொல்லி நான் வந்து.
நல்லா தெரியுமா?
சரி, நம்மளோட சமுதிர மானல்வா, சமதுக்கா கடமான் பாவம் இல்லை, கூலி தொழிற்காரன் அன்னைக்கு கடலுக்கு போகிறவன் பார்த்து கொடுங்க.
ஓ,
என்ன செய்யுற?
என்ன செயலாளர் லூசித்தனமா நீங்கள் ஹாஜிட்டு இருக்கீங்க? அதே இவனை நம்மளை பள்ளி கடையை எடுத்துட்டு போய் ஊர் ஊரா பிச்சை எடுத்து திரிவானே.
ஏ
வசூலன்னு சொல்லலாம், அதே பிச்சை நான் சொல்லுவானு வெளியூரான் கண்டாண்டா நம்மளோட பள்ளிக்கு கெட்ட பேர். உங்களை என்ன தலைவர் செயலாளர் லூசித்தனமா நீங்கள் ஹாஜிட்டு இருக்கிறீங்க? அதே பாவமன்னு சொல்றீங்க, அவருக்கு லெட்டர் கொடுப்போம் சரியா?
ம் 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 ம்
ஒரு மாதம் இது கொடுப்போம் சரியா? அதோட முடிச்சிடணும் அவரை வசூல் அவர்.
சரி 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 சரி, நான் கொடுத்து விட்றேன்.
சரிதானே? அந்த போமை வாங்க செயலாளர்.
தாங்க
போமெல்லாம் செக் பண்ண 2 நாள் போவோம். ஒரு மாதம் டேட் தான் அடிச்சு தருவேன். அதுக்கடையில் உங்களோட வசூலை நீங்கள் முடிச்சிடணும். என்ன பள்ளி கெட்ட பேர் வரக்கூடாது, அடிச்சு தாரேன், போயிட்டு வாங்க.
சரி தலைவரே, அப்போ நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு தாங்க எனக்கு. நான் என் பிள்ளைக்கு சோம் இல்லை தானே, கொஞ்சம் அவசரமாக தர பாருங்க. வாரம் போயிட்டா மான் வாங்க போ.
தம்பி, போயிட்டு வாங்க. என்ன தலைவரை எப்படி காய்ச்சி விட்டீங்க முகத்தில்?
இந்த தம்பி செல்லலை இன்னும் அதை விடுங்க, அது அவருக்கு செய்கிற மாதிரி தான் செய்யணும். நம்மளோட ஊர் பள்ளி வாசலில் போய் கெட்டவர் வரும், உங்களுக்கு என்ன தெரியும்?
கெட்ட பேர். அப்போ கெட்ட பேர் வருமாண்டு, கெட்ட பேர் வந்தால் நம்மளுக்கு மானம் போய்த்துரும். என்ன தலைவர், நம்மளோட பள்ளி கடையை காட்டி ஊருக்குள்ளே வசூல் எடுத்தால் நம்மளோட மானம் போகுமா?
இவனே என்ன செய்வானே, இவனை கொண்டு போய் நம்மளோட பள்ளி தான் முன்னுக்கு வந்திருக்கும்.
ஆ ஆ ஆ ஓ ஓ அது சரி அது சரி.
ஆமாம், அச்சு பண்ணி கொடுக்குறோம். அது என்னண்டா பிச்சை எடுக்கிறதுக்கு நாம் ஒரு அச்சு பண்ணி கொடுக்குற மாதிரி.
ஆ ஆ அப்போ தலைவரே, எனக்கு ஒரு சந்தேகம் தலைவரே.
என்ன
நம்மளுக்கு மொத்தம் எத்தனை கடை பசார் கடை எத்தனை நம்மளுக்கு?
65 வாடகையிலேருந்து வசூல் வந்தானே.
65 கடையிலையும் தலைவரே மாதம் எவ்வளோ நம்மளோட பள்ளிக்கு மொத்த வருமானம் எவ்வளோ வருது?
நீங்கள் என்ன கணக்கு பார்க்குறீங்க?
வயல் காணியெல்லாம் கிடக்குவா? நான் தான் பார்க்குறேன்.
6.5 லட்சம் ரூபா தானே வருது.
6.5 லட்சம் வருது. அதில் நம்மளோட பேசிமாம்ட சம்பளமும் மொயினார்ற சம்பளம் கரண்ட் வாடகை தண்ணி பில்லெல்லாம் கட்டி எவ்வளோ போகுது தலைவரே?
அதெல்லாம் சேர்த்து ஒரு 1.5 லட்சம் ரூபா போகுமேனே.
1.5 லட்சம் ரூபா போகுது. போனால் 5 லட்சம் இருக்கிறேன்.
5 லட்சம் ரூபாய்க்கு தானே உங்களுக்கு அக்கௌண்ட்டில் போட சொல்லி என்னண்ணா?
5 லட்சம் இருக்கு. அப்போ அந்த 5 லட்சம் ரூபா காசு என்ன தலைவரை செய்கிற இப்போ நம்ம?
அது கிடந்து வரட்டுமே அக்கௌண்ட்டில். நம்ம பள்ளிக்கு எவ்வளோ தேவையில் இருக்கும்.
பள்ளிக்கு என்ன தேவை இருக்கு தலைவரே? பள்ளிக்கு மொயினார் சம்பளம், கரண்ட் பில், தண்ணி பில், மர வலுப்படி வட்டா பேனடி வட்டா மாற்றினா வேறு என்ன தேவை இருக்கு? பள்ளி காசையெல்லாம் சேர்த்து குமர பிள்ளை கல்யாணம் முடிச்சு கொடுக்கணும்.
என்ன ஆயிக்கிறீங்க செயலாளர்? உங்களுக்கு தெரிஞ்சு வரவு செலவு கணக்கெல்லாம் நீங்கள் பார்க்குறீங்க, நல்லா பார்த்துட்டு நீங்கள் அனர்த்தம் கொண்டு வருது, அந்த அனர்த்தத்துக்கு பள்ளியால போகுது.
அது சரி, ஆ எங்க போகுது? ஒரு அனர்த்தம் வந்து 2 லட்ச ரூபா கொடுத்தா கணக்கு சரியாயிருமா தலைவர்? மாசம் 5 லட்ச ரூபா வருமானம் வருதுன்னா வருஷத்துக்கே 60 லட்ச ரூபா வருது. அதில் 2 லட்ச ரூபா இந்த முறை வெள்ளத்துக்கு கொடுத்தீங்க, போன 58 லட்ச ரூபா இந்த வருஷத்துக்கு ஆசை இருக்கே.
இப்ப என்ன செல்ல வாரீங்க நீங்க? இப்ப
என்ன சொல்ல வாரீங்கன்னா, இப்போ இவன்லாம் உண்மையிலேயே ஏழு நம்மளோட ஏரியாவுக்குள்ளே இருக்கிறவன். இவனுக்கு நாம இவன் கஷ்டத்தை பார்த்து உண்மையாக டாக்டர் ரிப்போர்ட் எல்லாத்தையும் செக் பண்ணி பார்த்துட்டு ஓண்டு ஓடி இவன் ஒப்பரேஷத்தை நாம செஞ்சு விட்டா இவன் ஊர் ஊராக பிச்சை எடுக்கவே மாட்டான், நம்மளோட மானம் போக மாட்டான் தலைவரே.
இவன் உண்மையான ரிப்போர்ட் கொண்டு வராண்டு எப்படின்னா நிச்சயம்
அதுக்கு தானே டாக்டர் மாதிரி இருக்கா, எத்தனை பேர் ஆட்கள் இருக்கு. நம்ம பள்ளியால் இந்த டாக்டருக்கு இந்த ரிப்போர்ட் அனுப்பிட மாட்டா, செக் பண்ணி பார்த்துட்டு இது உண்மைதான் சொல்லி வந்தால் நம்மளோட பள்ளியில் இருக்கிற காசு எடுத்து ஒரு ஏழையை காப்பாற்றினா நல்லது தானே தலைவரே.
நானே கொடுத்தா தம்பி இதே மாதிரி எத்தனை பேர் வந்து நிப்பாங்க தெரியுமா உங்களுக்கு?
அப்போ தலைவரே, நாம் இந்த ஊர் பள்ளி வாசலுக்கு நாம தலைவர் தானே.
தலைவர் தான்.
ஏன் அப்போ நம்மளை தலைவராக வச்சிருக்கி? இந்த ஊருக்குள்ளே இருக்கிற யார் நல்லம், யார் கூடா, யார் எப்படி, என்ன நிலப்பாடு எல்லாத்தையும் அறிகிறவன் தான் தலைவன்.
ஓ வச்சிருக்கி.
அப்போதுக்கு தானே உங்களை தலைவராக வச்சிருக்கி. அப்போ இவன் வந்திருக்கான் அல்வா, இவன் யாருன்னே உங்களுக்கு விளங்கு இல்லையே. மாசம் மாசம் அவன்கிட்ட 500 500 பள்ளி காசு மட்டும் வாங்குறீங்க, அவன் யாருண்டே உங்களுக்கு தெரியாது என்ன கேட்குறீங்க? சமய கேட்கணுமான் அவ வாப்பாட வாப்பாலாம் வந்துட்டு நம்மளோட பள்ளி வாசலுக்கு எத்தனை கடையில் எழுதி வச்ச ஆட்கள். அப்போ இந்த கடை காணியெல்லாம் பள்ளி வாசலுக்கு ஏன் தலைவரை பழைய ஆட்கள் எழுதி வச்சிருக்காங்க?
ஏ பழையாக்கள் என்னத்துக்கு எழுதி வச்சியா?
ஆ
பள்ளிக்கு பள்ளி வசூல். இப்ப நம்மட பள்ளி வசூல் பள்ளியை மாதிரி மற்ற பள்ளியில எல்லாம் வசூல் வருமாண்டு எப்படி நீங்க செல்றீங்க? ஆ
தலைவரே, மற்ற பள்ளியில் வசூல் வராது. சரி, வசூல் வார பள்ளி வாசலில் இருந்து எடுத்து இப்படி வாரவன் நம்முடைய ஏரியாக்காரன் கஷ்டத்தில் வாரவனை ஊர் ஊராக போய் எனக்கு எந்த பிள்ளை சுவம் இல்லை 10 ரூபா தாங்க 100 ரூபா தாங்கன்னு கேட்குறத விட நாமளே அந்த காசை கொடுத்து அவனை வருத்தத்தை சுவப்படுத்துறது நல்லது தானே தலைவரே. அப்படி செய்யலாதா? அப்படி செஞ்சாலும் நன்மை தானே தலைவரே. பழைய ஆட்கள் பள்ளி வாசலுக்கு எல்லாம் சொத்து பார்த்தா அதெல்லாம் ஏன் வெளியே வச்சு நம்மளோட ஆட்கள் வந்துட்டு நம்மளுக்கு ஒரு நன்மை கிடைக்கணும், நிரந்தர தர்மம் கிடைக்கணும்ண்டு அதுலேருந்து வார வருமானத்தை எடுத்து நாம் அந்த மாதிரி ஏழைகளுக்கு கொடுத்தா அந்த ஏழைகளும் பலனடையும், மௌத்தாய் நாக்களுக்கு நன்மை கிடைக்கும், உங்களுக்கும் நன்மை கிடைக்கும் தலைவர். நீங்கள் பள்ளி காசில் மொத்தமாகவே 1.5 கோடி ரூபாய் எடுத்து ஒரு தொழிலில் போட்டிக்கிறீங்க. எனக்கு தெரியாமல் இருக்குன்னு நீங்கள் நினைச்சிட்டு இருக்கிறீங்க. எனக்கு எல்லாம் தெரியும் தலைவரே. காசில் எடுத்து நாம் இன்னொரு தொழிலில் போடுறோம், அதில் இருந்து நாம் வருமானத்தை எடுக்கும். அப்போ இந்த காசை ஏழைகளுக்கும் உதவி செய்கிறதுக்கு அந்த மாதிரி ஏழைகளுக்கும் கொடுக்கலாம் தானே தலைவரே. அப்போ
நீங்க செல்றதெல்லாம் சரிதான் செயலாளரே.
ஆ
நான் அப்படி செஞ்சேன்னு சொன்னா அடுத்த முறை நான் இந்த தலைவர் சீட்ல இருக்கேலாது, விட மாட்டானு.
ஆ உண்மையான தலைவரே, இதெல்லாம் நீங்கள் கவலைப்படக்கூடாது. உண்மையான தலைவன் என்று சொன்னால் மக்களுக்காக போராடுறவன், மக்களுக்கு தொண்டு செய்கிறவன் தான் உண்மையான தலைவன். நீங்கள் நேர்மையான முறையில் எல்லாத்தையும் நடத்தினீங்களா இருந்தால் அல்லாஹ் உங்களை இதை விட உசரமான இடத்துல ஏற்றி காட்டுவான். எவன் எதிர்த்தாலும் பிரச்சனை இல்லை, அல்லாஹ்வுல நம்பிக்கை வைங்க. நேர்மையாக ஒரு தலைவன் நேர்மையான முறையில் நீங்கள் வாழ்ந்து காட்டுங்க, அல்லாஹ் உங்களை மேலே தூக்கி வைப்பான், இருக்கிறத விட மேலே தூக்குவான். உண்மையானவனா இருங்க தலைவரே. என்னையாச்சும் யோசிச்சீங்க.
சரியான வெயில் அடிக்கப்பா, நடக்க இல்லை, தலை சுத்துது, சரியான புக்கையாக கிடக்குது.
ஆ மாமா எங்க போறீங்க?
ஓ ஊட்டா மருமகன் போகிறேன்,
கடும் வெயில் அரிக்கு மாமா, வாங்க நான் விட்டுறேன், வருங்க
விட்டுருங்க, நன்மை அடையும் அல்லா.
வருங்க.
ஆ.
மாமா எங்க ஆஸ்பத்திரிக்கா போனேன்?
ஆஸ்பத்திரி போய் குளிச்சு எடுத்துட்டு வர மருமகன். எடுத்துக்க எடுத்துக்க மருமகன், நிப்பாட்டுங்க.
படுத்தே மாமா.
மச்சான் பாத்தியாடா, போய் போய் இவன்டா ஆட்டோவில் போய் இந்த ஆளு ஏறிக்கானடா.
ஏன்டா அப்படி சொல்றா?
இவன் சரியான அருவக்காரன் மச்சான்.
யார் இந்த அடக்காரனா?
ஓம்டா, அவன் தான்டா ஆள்.
நம்மள அவட சந்தியில் எடுக்கிறவன் தானே.
செய்தது பெரிய உதவி மருமகன், உங்களுக்கு நன்மை தான் கிடைக்கும். வாரேன் நான் போயிட்டு.
கொஞ்சம் இங்க மாமா நில்லுங்க, இங்க வாங்க. நன்மையில இருக்கட்டும், ஆட்டால ஏறுனீங்கன்னு 300 ரூபா காசு தாங்க.
என்னட்டு மருமகன் காசி சொல்லியிருந்தா நான் கேறி செய்ய மாட்டேன் மருமகன்.
காசு இல்லாம நீங்க எப்படி ஆட்டால ஏறுவீங்க? கொண்டா காசு.
காசி
ஆ பெட்ரோல் என்ன சும்மா தண்ணியில ஓடுது, காசு தாங்க.
மாமி அரிசி வாங்க தந்த காசி 200 ரூபாய் இருக்குமா மருமகன், அது தாரேன்.
எவ்வளோ காசு கொண்டாங்க கொண்டாங்க போங்க.
என்னம்மா ஒரு மாதிரியா நடந்துட்டு வாரீங்க, என்ன?
சும்மா வந்த மருமகன் ஆட்டோவில் இறங்கன்னு சொல்லி போட்டு 200 ரூபா தாண்டு பறக்கிட்டான் மருமகன்.
நான் தான் சின்ன மச்சான், அவன் சரியான அருவக்காரன் சொல்லி பாத்தியா?
அதானே பாத்தியா, அந்த மனுஷன் சும்மா வந்தவரை கூப்பிடு, அவரே இல்லாத மனுஷன். இவனுக்கு ஒரு பாடம் படிப்பிக்க உண்டா?
ஓனுடா, என்ன செய்வோம்?
நாமே நான் இவருக்கு ஒரு பாடம் ஒன்றா இவரை படிப்பிக்கேன். அந்த ஆட்டை ஸ்டாண்டர்டு என்ன கொஞ்சம் விட்டுரு, சரியா?
ஏறு பாப்போம் பாப்போம் மச்சான்.
ம் படி. ஓ ஆ ரைட், இவிடத்தை என்ன இவிடத்தை என்ன தாட்டா.
அந்த அன்னைக்கு ஒரு ஆட்டோ பாக்கியா? ஓகே.
இது வாரம் வாரம் ஒரு மரத்தாத்தெல்லாம் வருவேனா? சரி ஓகே.
இந்த வெள்ளிக்கிழமை சந்திப்போம். என்னன்னு சொன்னாடா, நீ கல்லடியில் இறங்கு, நான் காத்தாவில் இறங்கிடுவேன், சரியா? ரெண்டு ஒரு ஆட்டோவிலே போவோமா?
பைத்தியம் அந்த காலங்காத்தாலே தனியை காய்ச்சி வாரான். அப்போ என்ன?
நீ கல்லடியில் இறங்கிரு, நான் காத்தாங்குடியில் இறங்குறேன். அடகாரண்ணே, நான் காத்தாங்குடியில் இறங்கணும், இவன் கல்லடியில் இறங்க போறான். எனக்கு எவ்வளோ இவனுக்கு எவ்வளோன்னு சொல்லுங்களேன்.
ஆஹா காலையிலே ஒரு பைத்தியம் நம்ம மட்டும் மாட்டிக்குது. ரெண்டு பேருக்கும் பிடிச்ச அறுத்துட வேண்டியதுதான்.
வெள்ளிக்கிழமை வந்துடணும் கட்டாயமா.
அப்படியே காத்தாங்குடிக்கு போகிறதுக்கு உங்களுக்கும் 500 ரூபா வரும், அவருக்கு 800 ரூபா வரும். வாங்க ஏறுங்க போ வாங்க.
சரி வாடா மச்சான், நீ உள்ளுக்கு முதல்ல ஏறு, நான் ரெண்டாவது ஏறுறேனா? சரி எடுங்க அண்ணே.
நல்ல ஒரு பைத்தியம் தான்.
நித்தாட்டுங்க. இதான் வலை, இதான் வலை.
படுத்தே தம்பி.
சரி மச்சான், அப்ப நீ போய் கல்லடியில் இறங்கு.
தம்பி பேசின மாதிரி அவருக்கு உங்களுக்கு காசு தந்துட்டு போங்களே.
ஓ ஆ இந்த கூட்டாளி தான் கல்லடியில் இறங்கக்குள்ள உங்களுக்கு கேட்ட மாதிரி அவர் 800 ரூவா, இந்த 500 1300 ரூபா தருவா, சரியா?
என்ன பார்த்தா என்ன பைத்தியமா? யாரை ஏமாத்த பாக்குற?
அவங்கள ஏமாத்துறேன்னு நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்க போலனே. அப்ப நீங்க செஞ்சது என்ன ராஜா? நீங்க ஏமாத்தலையா? நான் ஒருத்தன் வந்த நாட்ட ரெண்டு பேர்ட்ட நீங்க ரேட்டு பேசலையா? அவனே தருவான், நீ அவன்கிட்டே போய் வாங்கி எடுப்போ.
அடுத்தவனை ஏமாத்தினா நம்மளை ஒருத்தன் பெருசா ஏமாத்துவான், தான் உண்மை.